ஒருவர் செத்த பாம்பை கனவில் காண்கிறார் என்றால் நிம்மதியாக வாழப்போகிறார் என்று அர்த்தம். பாம்பு இவர் சொல்வதை கேட்டு நடப்பது போன்று இவர் கனவில் கண்டால் கண்ணியத்தையும் மதிப்பையும் மனிதர்களிடம் இருந்து இவர் அடைந்து கொள்வார், நீண்ட ஆயுளையும் பெறுவார் என்பது அர்த்தமாகும். பாம்பு இவரை ஒன்றும் செய்ய முடியாமல் இவரை கண்டு ஓடுவது போன்றும் அல்லது அதே இடத்தில் நின்று இவரை ஒன்றும் செய்ய முடியாமல் பாம்பு திண்டாடுவது போன்றும் கனவில் கண்டால் உங்களுடைய எதிரியால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாமல் எதிரி திண்டாடுகிறார் என்று அர்த்தமாகும். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மூக்கு காது மறைவான இடங்களில் இருந்து பாம்பு வெளியாகுவது போன்று கனவில் கண்டால் அவருடைய மகனே அவருக்கு எதிரியாகுவான் என அர்த்தமாகும். வயிற்றிலே இருந்து பாம்பு வெளியாகுவது போன்று கனவில் கண்டால் அவருடைய மகன்கள், அவருடைய பிள்ளைகளே அவரை மிரட்டுவார்கள், வாழ்க்கையினுடைய அச்சத்தை அவருக்கு உச்சத்துக்கு காட்டுவார்கள் என்று அர்த்தமாகும். சஃப்ஹான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், பச்சை நிற பாம்பு ஒன்று இவர் சொல்வதை போன்று கேட்டு நடப்பது போன்று கனவில் ஒருவர் கண்டால் அவர் உலகத்தின் பொக்கிஷத்தையே அடைவார் என்று அர்த்தமாகும். ஒருவரினுடைய படுக்கையில் இருக்கும் பாம்பை ஒருவர் அடித்துக் கொள்வது போன்று கனவில் கண்டால் அவருடைய மனைவி மரணம் அடைய கூடும் என்பது அர்த்தமாகும்.
ஒருவர்.
பாம்பை விட்டு விரண்டு ஓடுவது போன்று கனவில் பார்க்கிறார், ஆனால் பாம்போ இவரை திரும்பியும் பார்க்கவில்லை என்றால் நிம்மதியாக வாழப்போகிறார் என்பது அர்த்தமாகும். பாம்பு ஒருவரை பிடித்து இருப்பது போன்று கனவில் கண்டால் அந்த பாம்பு பிடித்திருப்பது மாத்திரம் இல்லாமல் இவருக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கவில்லை என்றால் இவர் அவருடைய வியாபாரத்தில் உச்சத்தை தொடுவார் என்பது அர்த்தமாகும்.